ஷர்வயா சுதாகரனாக இருந்தவங்க திடீர்னு அக்ஷரா ரெட்டியா மாற்றினதுக்கான காரணம் என்ன அஸ்ட்ராலஜியில் சொல்லியிருந்தாங்க இட் வாஸ் நாட் ரைட் மை டேட் ஆஃப் பர்த் அண்ட் எவ்ரி திங் ஸோ அந்த ஒரு ரீசன்காக தான் டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் வந்து ரெவன்யூ இன்டெலிஜென்ஸும் சிபிஐயும் உங்கள் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் இது கேஸ் ஒன்று ஃபைல் பண்ணாங்க இட் வாஸ் ரிகார்டிங் கோ கோல் ஸ்மக்லிங்கு அந்த கேஸோட நிலைமை என்னவாக இருக்குது இப்போது இல்லைங்க இந்த ஃபயாசுன்ற ஒருத்தர் வந்து அரெஸ்ட் பண்ணாங்க அவருக்கும் உங்களுக்குள்ள ஒரு கான்சேஷன்லாம் இருந்துச்சு அப்படின்லாம் வந்துச்சு அது வந்து கேஸ் கிடையாது ஒரு ஆள் மேல கேஸ் வந்துருந்துச்சு ஐ ஐ கேவன் எனக்கு என்கொயரி பண்ணியிருந்தாங்க இந்த மாதிரி ஆள் உங்களுக்கு தெரியுமா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு என்கொயரி கூப்பிடும்போது நம்ம போய் சொல்லணும் இல்லைங்களா எப்படி தெரியும் எனக்கு ஒரு ஆள் மூலியமா தெரியும் லைக் நோ மாடலிங் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் நடந்த விஷயம் அது வந்து என் பேரில் கேஸ்லாம் கிடையாது நிறைய வித்தியாசம் இருக்குது ரெண்டுத்துக்குமே அந்த மோஸ்ட்லி படத்தை பத்தி மட்டுமே கேள்விகள் நம்ம பேசலாம் ஏன்னா படத்தை ப்ரோமோட் பண்றதுக்கு தான் இங்க எல்லாரும் வந்திருக்கோம் அதை நீங்க சொல்லக்கூடாதுங்க நீங்க வந்தது ஆங்கர் பண்ண நான் கேட்க வேண்டியது என்னோட கேள்வி தப்பு இது சரிண்ணே சரிண்ணே அப்படி அப்படி சொல்ல வரல இங்க படத்தை பத்தி தான் ப்ரோமோட் பண்ண வந்திருக்கோம் படத்தை பத்தி பேசலாம் அவங்க வேற எங்க போய் கேட்க முடியும் ஓகே தேங்க்யூ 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 நட்டி என்ன எப்போயுமே வந்து ஒரு நம்ம துறையை சார்ந்து தான் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க கேமராமேன்னா கேமராமேன் ஃபேமிலிக்கு அப்படியே கேமராமேன் டீமுக்கு அப்படியே ஹெல்ப் பண்ணி போவாங்க இயக்குநருக்கு ஹெல்ப் பண்ண காரணம் இயக்குநருடைய பொழுது வந்து என்ன ஒரு நன்றி ஒரு விஷயம் சொன்னார் இத்தனை என்ன வந்து பார்த்துட்டு இன்னொன்று பார்த்துட்டு இருக்காருன்னுட்டு ஏன் அந்த ஒரு பாசம் அப்படி இல்லை சார் எல்லாருமே மனிதர்கள் தானே சார் இப்போ நான் உங்ககிட்ட ஒரு உதவி கேட்டால் நீங்கள் எனக்கு செய்ய மாட்டீங்களா நான் வந்து அதுக்கு ப்ரெஸ்ஸில் ஒர்க் பண்ணணுமா அப்படி ஒன்றும் அப்படி ஒரு காரணம் இல்லை எனக்கு தெரியும் இவனை ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு உதவி பண்ண வேண்டியது தலையாய கடமை சார் அது செய்யிறது வந்து சந்தோஷம் தான் எனக்கு அந்த அப்படி ஒரு opportunity கடவுள் கொடுத்தது கடவுளுக்கு நன்றி கதாநாயகி யுவான கிட்ட ஒரு கேள்வி அவுட் கொடுங்க யார் கிட்டங்க அதானே யுவான யுவினா யுவினா very good யுவினா ஆல் த பெஸ்ட் மா அப்புறம் இப்ப ஃபஸ்ட்டு இன்ட்ரோデュஸ் ஆவறீங்க சின்ன குழந்தை இருந்து இப்ப ஒரு கதாநாயகி இன்ட்ரோடிச ஆறீங்க வார்த்துகல்ல நீங்கள் இத பற்றி ஏதாவது அஜித் சார் கிட்ட பேசுனீங்களா அஜித் சார் ஏதாவது வாழ்த்துக்கிட்ட கேட்டிங்களா போய் பார்ப்பீங்களா அது அதிர் அஜித் சாரோட நடித்ததை பற்றி ஒரு வார்த்தை கூட நீங்கள் பேசலை அவருக்கு ஒரு தேங்க்ஸ் கூட சொல்லலை அதை பற்றி எதாவது கொஞ்சம் சொல்லுங்கள் மேடையில் பேசுகிறப்போ அப்வியஸ்லி கொஞ்சம் நர்வஸாக இருக்கும் ஸோ நான் நிறைய விஷயங்கள் சொல்ல அப்படி பார்த்தா இப்போ சொல்கிறேன் இது வரைக்கும் நீங்கள் எல்லாரும் எனக்கு கொடுத்த அன்பும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி இனிமேவும் இனிமேல் நான் பண்ண போகிற படங்களுக்கும் நீங்கள் இதே மாதிரியான லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்டே இருப்பீங்கன்னு நம்புகிறேன் கண்டிப்பாக நீங்கள் கேட்ட கொஷன் வந்து அஜித் சாரோட ஒரு மூவியில் ஆக்ட் பண்ணதுனால இவ்வளோ பேர் என்னை ரெக்கக்னைஸ் பண்ணுறாங்க அண்ட் அந்த ரோலுக்கு அவ்வளோ அன்பு கிடச்சிருக்கு அதுக்கு ஐம் ஃபார் எவர் கிரேட்ஃபுல் அண்ட் கண்டிப்பாக அஜித் பேச மறுபடியும் வாய்ப்பு கிடைச்சா ஐ டாக் நம்ம அவங்க எவ்வளோ பிஸியான பீப்புள் அது அவங்களுக்கு கால் பண்ணி பேசுகிற இடத்துல நமக்கு இல்லை யா சார் பொதுவாக எல்லா படத்திலோட அப்புறம் முன்னாடி போட்டு முன்னாடி இருந்தது பின்னாடி போடுவாங்க ஒரு ஏமாத்து வேலை மாதிரி பார்த்தவங்களுக்கு தெரியணும் நீங்கள் இப்படி ஒரு போலீஸ் ஸ்டேஷனையை வச்சு படைய கைதிகளை வச்சு ஒரு கதையை நீங்கள் முன்னாடி ஓப்பன் பண்ணிட்டீங்க என்ன தைரியத்தில் செஞ்சீங்க சார் எப்போவுமே வந்து சார் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போனாலே எல்லாத்துக்கும் ஒரு பயம் இருக்கும் சார் எந்த போலீஸை பார்த்தாலும் ஒரு பயம் இருக்கும் அந்த பயம் சார் இந்த கதைக்கு நமக்கு ஸ்க்ரீன் ப்ளேவாக அமைஞ்சிருக்கு வேறு இல்லை சார் அதுதான் சார் சொல்கிறேன் அதனால தான் உங்களுக்கு இது இந்த படம் பார்க்கும்போது என்ஜாய் பண்ணுவீங்க நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க நட்டி சார் நீங்கள் இந்த போலீஸ் ட்ரெஸ்ஸே கதை சொல்ல வந்தாலே அது இல்லாமல் கதை சொல்லுங்கன்னு சொல்லி நிறையா பேர் அவ அவாய்ட் பண்ணியிருக்கேன் அப்படி இருந்தும் இந்த கதையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு என்ன காரணம் சார் அது ஒரு கதைக்களம் சார் அது ஒரு விஷயத்த சொல்லு சார் நான் அதை பேசும்போதே கூட சொன்னேன் அதாவது சில பேர் என்ன பண்ணிடுறாங்க அவங்க குழந்தைங்க மேலே ரொம்ப அதிக பாசம் வச்சுக்கிறாங்க என்னன்னா எனக்கு வாழ்க்கையில் என்னெல்லாம் கிடைக்கல என் பிள்ளைக்கு அது கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அந்த அந்த அன்பு நம்ம அந்த சுதந்திரம் நம்ம அவங்களுக்கு கொடுத்து தான் ஆகணும் அது நம்முடைய கடமை ஆனால் அது கட்டுப்பாடற்ற சுதந்திரமாக மாறும்போது பல ஆபத்துகளுக்கு வழிவகுக்குது அது நடக்குதடக்கூடாது அப்படின்னு சொல்கிற ஒரு கூடிய ஒரு விஷயத்த ஒரு த்ரில்லர் மூலமாக இந்த ஸ்க்ரீன் பிளே பண்ணி சொன்னது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது தான் இந்த கதை நான் உடனே சரின்னு சொன்னேன் சார் ஏன்னா இது வந்து இட்ஸ் அ மஸ்ட் ஃபிலிம் டு டு பி சீன் சார் ஏன்னா இன்றைக்கி சொசைட்டியில் இருக்க ப்ராப்ளம் இருக்கு இல்லையா அது அதில் அதில் தெரியுது ஸோ அதனால் அதை நம்ம திருத்திக்கிறதுக்கான வாய்ப்பு நமக்கு அது கிடைக்கும் நிறைய இனிமேல் அடுத்தது நிறைய பண்ணுவீங்களா சார் இது அது என்ன சார் இப்போ எந்த ரோல் வந்தாலும் பண்ணலாம் சார் அது ஒன்றும் தப்பே இல்லை சார் அது போலீஸாக கூட இருக்கலாம் ஆட்டோ ஓட்டுறவங்களாக இருக்கலாம் என்ன இருக்கலாம் ஆனால் ஆனால் அது அந்த கதைக்காலமும் அந்த கதாபாத்திரமும் அதுக்கான ஜஸ்டிஃபிகேஷனை கரெக்டாக கொடுக்கும்போது நம்ம பண்ணுறதுல வந்து நல்லது தானே சார் தப்பு மேடம் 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 நீங்க வந்து பெஸ்ட் சவுத் இந்தியா இல்லை இருந்து உங்களுக்கு தெரியும் வந்து இவ்வளோ காலம் எவ்வளோ நாளுக்கு அப்புறம் இவ்வளோ போராட்டத்துக்கு அப்புறம் இந்த இவ்வளோ லேட்டானதுக்கு காரணம் என்ன இல்லை சார் ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டடீஸ் முடிக்கணும்னு சொல்லி அம்மா இது பண்ணியிருந்தாங்க ஸோ ஸ்டடீஸ் முடிச்சாச்சு அதுக்கப்புறம் வந்து பிக் பாஸ் அதுக்கப்புறம் வந்து பியூட்டி பேச்சன்ஸ் மியூனி மூணு பியூட்டி பேட்சன்ஸ் வின் பண்ணியிருக்கேன் நேஷனல் லெவல் இன்டர்நேஷனல் லெவல் ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பிக் பாஸ் போயிருந்தேன் பாஸ்லேருந்து வெளியில் வந்த உடனே அம்மாவுக்கு வந்துட்டு வந்த உடனே இல்லை பாஸ் போயிருக்கும் போது அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை வந்த பிறகு ஷி வாஸ் ஹாஸ்பிட்டலைஸ் எனக்கு வந்து அந்த டைம் அவங்க கூட டெடிக்கேட் பண்ணது ரொம்ப முக்கியமாக பட்டுச்சு அண்ட் இன்னும் எனக்கு டைம் கிடச்சிருந்தா நான் அம்மா கூடயே இருந்திருப்பேன் எனக்கு ஒர்க் எல்லாம் பெரிய இம்பார்ட்டன்ட்லாம் கிடையாது ஸோ நான் அதுக்கப்புறம் அம்மா இல்லாதப்போ கூட வந்துட்டு ஓகே அம்மா இல்லை என்னால் இதை ஹேண்டில் பண்ண முடியுமா இதுக்கு மேலே வேண்டாம் இண்டஸ்ட்ரியே வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் நான் தென் ஐ தட் எங்கள் அம்மா தான் இந்த இந்த மூவி அவங்க ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க மாதிரி டூ டீம் எனக்கு அமைச்சு தோணுச்சு அதனால தான் இது பண்ணேன் தேங்க் யூ மேடம் மேடம் நீங்கள் நியூமராலஜி அஸ்ட்ராலஜி நேம் மாற்றிக்கிட்டதுக்கு அந்த நேம் வந்து அக்ஷரான்ற பேர் நல்லா தான் இருக்குது ஆனால் உங்களுக்கு அழகுரா அப்படின்னு கூட பேர் வைக்கலாம் அவ்வளோ அழகாக இருக்கீங்க ஸோ மச் நட்டினே உங்களுக்கு அண்ணே அண்ணே நீங்கள் வந்து பாலிவுட்ல இப்ப வந்து கேமராமேனா வந்து நிறைய பேர் தேடி இருக்காங்க தமிழ்நாட்டுல இருக்கீங்க சரி சரிங்களா வந்து அங்க கூப்பிட்டாங்கன்னா பெரிய ஆக்டர் பண்ண சான்சஸ் உண்டா இல்ல அஜித் சாருக்கு ஒர்க் பண்ண சார் கண்டிப்பா சான்சஸ் உண்டு சார் அது எப்படி சார் நல்ல கதையா இருக்கு அதே பெரிய ஆர்டிஸ்ட் கூப்பிடுறாங்க நம்ம கேட்கிற எக்யூப்மெண்ட் எல்லாம் கொடுப்பாங்க நம்மளோட தொழிலை காமிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் இல்லையா கண்டிப்பாக நான் அது பண்ணி தருவேன் சார் இப்போ கூட நடுநடுவில் ஆட் ஃபில்ஸ் போய் பண்ணி கொடுத்துட்டு தான் சார் வந்துட்டுருக்கேன் ஃபீச்சர் ஃபிலிமா நான் கமிட் பண்ணல ஏன்னா ஃபீச்சர் ஃபில்மாக கமிட் பண்ணால் கொஞ்சம் ஒன்றரை வருஷம் நான் அதுக்கு கொடுக்க வேண்டிய வரும் ஸோ அந்த அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது ரெண்டாவது சில கதைகள் எனக்கு சரியாக படலை இது சரியாக ஆகுமா ஆகாதான்னு டவுட் இருந்தது அதனால் நான் அதை அவாய்ட் பண்ணாமல் அவாய்ட் பண்ணி வச்சுருக்கேன் சார் அப்புறம் காக்கி சட்டை போட்டாவே உங்களுக்கு ஹீரோயின் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய படத்தில் ஹீரோயின் போட மாட்டேறாங்க

கண்டிப்பாக கொடுப்போம் சார் நெக்ஸ்ட் பண்ணுறது கண்டிப்பாக கொடுத்துருவோம் சார் சார் இயக்குனர் சார் சொல்லுங்கள் சார் ரைட் அப்படின்னு டைட்டில் வச்சுருக்கீங்க ஆமாம் சார் காவல்துறை குற்றவாளியா நீத நீதிபதி குற்றவாளியா சாமானியன் குற்றவாளியா அதுதான் சார் ரைட்டு இந்த கேள்வி தான் சார் ரைட்டு கரெக்ட் ஓகே தேங்க்யூ ஓகே கடைசியாக ஒரே ஒரு கேள்வி அதோட முடிச்சுக்கலாம் பசிக்குதுல யுவினா ரி சார் சார் ரஜினி கூட மீனா வந்து குழந்தை நட்சத்திரமா நடிச்சாங்க பிற்காலத்துல ரொம்ப வருஷம் கழிச்சு அவங்களே வந்து அவர் கூட நடிச்சாங்க அந்த மாதிரி பிற்காலத்துல அஜித் சார் கூட உங்களுக்கு ஹீரோயின் நடிக்க வாய்ப்பு இருந்தா நடிப்பீங்களா இல்ல எனக்கு வந்து அவரை வேற மாதிரி பாத்துருக்குன்னு நடிக்காம வேண்டாம்னு சொல்லுவீங்களா எனக்கு தெரிஞ்சு இப்போ காலம் ரொம்ப மாறிடுச்சு இல்லையா நீங்கள் சொல்கிறது மேபி பல வருஷம் முன்னாடி மாதிரி தோணுது ஸோ அப்போது நீங்கள் வந்து நிறைய பேர் இருக்க மாட்டாங்க அண்ட் அந்த கேரக்டருக்கு அவங்க ஏற்றவங்களா இருக்காங்கன்னா கண்டிப்பாக அவங்க பண்ணியிருப்பாங்க பட் இப்போது ஐ டோன்ட் திங்க் ஸோ அந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் அண்ட் ஈவன் இஃப் வி டூ சம்திங் லைக் தட் ஐ டோன்ட் திங்க் மக்கள் அது ஏற்றுப்பாங்க அண்ட் தட் டசன் சீம் வெரி ரைட் அஸ் வெல் ஸோ யா இந்த ஜென்ரேஷனுக்கான ஒரு இதுவாக எனக்கு தோணலை